ஓட்டுகளை பெற்றுத் தருகின்ற கிராமம்.
எங்களுக்கு இங்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய அஇஅதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய நிர்வாகிகளுக்கும் திரளாக கலந்து கொண்டிருக்கூடிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, அஇஅதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியான தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக எனக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக் கொள்ளுகிறேன். அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பாரத பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 5 ஆண்டு காலமாக இந்தியாவினுடைய பிரதமராக இருந்து வருகிறார். 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு ஆட்சிக்கு வந்த பிரதமரிலேயே எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். எனவே அவருடைய ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்பதற்காகவும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வந்துருச்சுங்களாமா? வந்துருச்சு. எல்லாருக்கும் வந்துருச்சுங்களா? சரி. அம்மாவனுடைய அரசு அண்ணன் எடப்பாடியும் ஓபிஎஸ் அவர்களும் மீண்டும் 2000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே அடுத்த நாளே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அதுவும் வந்துடும். இப்பொழுது நாம் இந்த தேர்தல் எதுக்கு அப்படின்னா ஒரு 5-6 முக்கியமான காரணங்கள். அதை வந்து நம்முடைய தாய்மார்கள் முதல்ல மனசுல வச்சுக்கொடுங்க. பல பேருக்கு நம்முடைய நாரணாபுரத்திலேயே சொந்த வீடு இருக்காது, அப்படித்தானுங்களா? கொஞ்சம் பேர் வாடகை வீட்டுக்கு இருக்கலாம். ஒரே குடும்பத்துல 2 குடும்பம் இருக்கும், ஒரே வீட்லையும் கூட. இனிமேல் அப்படி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மோடி அவர்கள் அடுத்த 5 வருஷத்துக்குள்ள அனைவருக்குமே, வீடு இல்லாத அனைவருக்குமே 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் சொந்த வீடு கட்டி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் மறவாமல் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். அதோடு இங்கே பல பேர் நம்ம விவசாயத்தில் தான் இருப்பீங்க, அப்படித்தாங்கம்மா? விவசாயம் தானே? விவசாயம், விவசாய தொழிலாளராக இருப்பாங்க, சிறு விவசாயிகளா இருப்பாங்க, மற்றும் பல தொழில் செய்திருப்பாங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு 58 வருஷத்துல வந்து அவங்க வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா ஓய்வூதியம் வரும், 10,000 வரும், 15,000 வரும். ஆனா விவசாய தொழிலாளர்களுக்கு அப்படி இல்லை, விவசாயிகளுக்கு அப்படி இல்லை. கடைசி நாள் வரும் நாம் பாடுபட வேண்டிய கஷ்டத்தில் இருக்கிறோம். இனிமேல் அப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமேல் மாதம் 3000 ரூபாய் உங்களுக்கு வந்து ஓய்வூதியமாக வரப்போகுது. அதோட இந்த பகுதியில பல பெண்கள் படித்திருக்கிறீர்கள், இளைஞர்கள் படித்திருக்கிறார்கள். ஆனால் வேலை வாய்ப்பு உண்டாக்கக்கூடிய தொழிற்சாலை ஏதாவது இருக்குதுங்களா? இல்லை. என்னுடைய நோக்கமே நீங்க எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். டெல்லியில போய் பிரதமர்கிட்ட வாதாடி போராடி இந்த பகுதிக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவேன் என்பதுதான் நான் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வாக்குறுதியாகும். எனவே நம்முடைய நாரணாபுரம் தாய்மார்களும் பெரியோர்களும் நீங்கள் அனைவரும் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி அன்று உங்களுடைய வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்துக்கு அளித்து வெற்றி வாய்ப்பை தேடித்தாருங்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய பகுதியில வறட்சியான பகுதிங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில நிறைய தண்ணி உற்பத்தியாகி வீணா அரபிக்கடல்ல போகுதுங்க. நம்ம வெற்றி பெற்ற உடனே அதை போராடி செண்பக நதியான அழகர் அணை, அதே போல கருப்பாங்க திட்டம், இதையெல்லாம் அமலாக்குற போது நம்ம பகுதி வந்து ரொம்ப செழிப்படையும். எனவே விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல லாபம் வரும். எனவே அதெல்லாம் நிறைவேற்ற வேண்டும். 18ஆம் தேதி அன்னைக்கு, இன்னைக்கு தேதி இப்போ இன்னும் 6-7 நாள் தான் இருக்குது. காலை 7 மணிக்கே நீங்க போயிடணும். அன்னைக்கு வேலைக்கு போயிடாதீங்க, வெயில் காலம், அதனால ஓட்டை போட்டு அதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய தனிப்பட்ட வேலைகளை பாருங்க. எனவே மறக்காம நம்ம 2 பெட்டி இருக்கும். முதல் பெட்டியில முதல் சின்னம் நமது சின்னம் இரட்டை இலை சின்னம். எனவே மறவாமல் நம்முடைய தாய்மார்களும் பெரியோர்களும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.